வணக்கம் தோழர்களே. இந்தியாவுக்கு ரொம்ப அருகாமையில பக்கத்துல இருக்கிற ஒரு நாடு தாங்க வங்காளதேசம். இந்த வங்காளதேசம் ஒரு காலத்துல இந்தியாவோட இருந்த நாடு. இந்தியாவோட இருந்த நாடு பாகிஸ்தான் இந்தியா பிரிவினையின் போது பாகிஸ்தானோட போய் சேருது. மொழி முரண்பாடு ஏற்பட்ட பிறகு அந்த கிழக்கு பாகிஸ்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல தனிநாடா மாறுது. தனிநாடா மாறின பிறகுதான் அது வங்கதேசமா மாறுது. இந்த வங்கதேசத்துக்குள்ளதான் இப்ப பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. மாணவர்கள் போராட்டம் ஒரு வன்முறை களமா மாற்றப்பட்டிருக்கிறது. இருநூறு பேருக்கு மேல படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். காவல்துறையினர் வெளியேற அச்சப்பட்டு வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாங்க. அரசு ஊழியர்கள் வேலைக்கே போகல, பயந்து போய் வீட்டுக்குள்ள ஒடுங்கி கிடக்குறாங்க. நாட்டுல கையில கிடைக்கிற எல்லா கடைகள் போ பேருந்துகள் எல்லாமே எரிக்கப்பட்டிருக்கு. அதிபர் மாளிகையே சூறையாடப்பட்டிருக்கு. இவ்வளவு பெரிய போராட்டம் ஒரு பெரிய கட்டுக்கடங்காத வன்முறையா மாறி இருக்கும் போது அதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்கு? ஒரு போராட்டம் அப்படி மாறுமா அப்படின்னா ஒரு சின்ன பொறி தான் பெரும் பிரளயமா மாறி இருக்கு. அந்த சின்ன பொறி என்ன அப்படின்னா, டாக்காவில் இருக்கிற யூனிவர்சிட்டியில மாணவர்கள் கொஞ்சம் பேர் போராட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க. அந்த போராட்டம் எதை அடிப்படையா வச்சது அப்படின்னா, இடஒதுக்கீடு கோரி போராட்டம். நியாயமான போராட்டம் தான். அந்த இடஒதுக்கீடு கோர்ற போராட்டத்துல அவங்க முக்கியமான ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. இதுவரை இந்த தியாகிகளுக்கு தியாகிகளுக்குன்னு ஒரு முப்பது பர்சன்டேஜ் கொடுத்துருக்கீங்க. அவங்க அப்பா அனுபவிச்சு, அவங்க மைய அனுபவிச்சு, இப்ப பேரம்பேத்தி அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இப்ப இவங்களுக்கு கொடுக்கப்படுற முப்பது சதவீதத்தினால எங்களுடைய உரிமை பாதிக்கப்படுது, எங்களுடைய வேலை வாய்ப்பு பாதிக்கப்படுது, எங்களுக்கு அதனால பெரிய இழப்பா இருக்கு. எனவே என்னைக்கோ போராடின அந்த தியாகிகளுக்கு இப்ப ஏன் கொடுக்கணும் அப்படின்றதான் அந்த அடிப்படையான கேள்வி. அப்ப நமக்கு என்ன கேள்வி வரும்? யாருங்க அந்த தியாகிகள், போராளிகள் யார் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல தான் வங்கதேசம் உருவாகுது. அதுக்கான போராட்டத்தின் போதுதான் முஜிபுர் ரஹ்மான் என்கிற தலைவர் மக்களை திரட்டி பாகிஸ்தான் அதிகாரத்துக்கு எதிராக போராடுறார். அந்த காலகட்டத்தில் இந்திரா காந்தி கிட்ட உதவி கோரி இந்திரா காந்தி அவர்கள் படை கொடுத்து அடிச்சு உருவாக்கப்பட்ட ஒரு நாடுதான் இந்த பங்களாதேஷ். இந்த பங்களாதேஷினுடைய முதல் அதிபராக முஜிபுர் ரஹ்மான் இருக்கார். இந்த முஜிபுர் ரஹ்மான் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் அவருடைய காலகட்டத்துல இந்த இடஒதுக்கீடு என்பது கொடுக்கப்படுது. இந்த இடஒதுக்கீட்டின் மூலமாக இதுவரை இந்த நாடு உருவாகிறதுக்கு பாடுபட்டவர்களுடைய வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பை உறுதிப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த முப்பது சதவீத இடஒதுக்கீடு அப்போ வழங்கப்பட்டது எழுபதுல. திடீர்னு எழுபத்தி ஐந்துல ராணுவ புரட்சி ஏற்படுது. அதனால ராணுவத்தினர் அதிபர் மாளிகைக்குள்ள நுழைஞ்சு முஜிபுர் ரஹ்மான், அவருடைய ஒய்ஃப், அவருடைய மூன்று ஆண் குழந்தைகள் எல்லாரையும் படுகொலை பண்ணிடுறாங்க. ஒரே ஒரு குழந்தை தப்பிச்சிருது. அது வெஸ்டர்ன் கண்ட்ரில படிச்சிட்டு இருந்தனால தப்பிச்சிருச்சு. அந்த குழந்தை தான் நேத்து ரிசைன் பண்ணிட்டு உயிரை காப்பாற்றி ஓடி போன ஷேக் ஹசீனா. அந்த அம்மா தான் அவங்களுடைய மிஞ்சி இருந்த ஒரே ஒரு குழந்தை. எண்பதுகள்ல வந்தவங்க மக்களை திரட்டி ராணுவ ஆட்சிக்கு எதிராக பெரிய போராட்டங்களை நடத்தி மிகப்பெரிய ஐக்கானா மாறி இருந்தார். அப்ப மக்கள் என்ன நினைச்சாங்கன்னா, ராணுவ அட்ராசிட்டிய, ராணுவ அதிகாரத்திமுறை ஒடுக்குவதற்கு வந்த தேவதூதன் தான் இந்த அம்மா அப்படின்னு நம்பி அவங்க மேல அவ்வளவு லவ்வா இருந்தாங்க பங்களாதேஷ் மக்கள். இப்ப இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆனால் இந்த தொடர்ந்து முப்பது சதவீத இடஒதுக்கீடு மட்டும் தொடர்ந்துகிட்டே இருந்தது இவங்களுடைய ஆட்சியில. இந்த அம்மாவுடைய ஆட்சியில தான் பங்களாதேஷ் வறுமை பிடித்த நாடு, சாப்பாட்டுக்கே வழி இல்லாத ஒரு நாடு என்ற கட்டத்திலிருந்து உயர்த்துறது உயருது. கடந்த பத்து ஆண்டுகளாக, இப்ப கடைசி கொஞ்ச நாள்ல தான் அவங்க மேல வெறுப்பு வந்திருக்கு. ஆனா கடந்த பத்து ஆண்டுகளா அவங்க பல முக்கியமான வேலைகளை செஞ்சிருக்காங்க. இந்தியாவோடு நதிநீர் ஒப்பந்தம் போட்டது பெரிய அளவுல உலக அளவுல பேசப்பட்டது. உள் கட்டமைப்புகளை உருவாக்கியது இருக்குல்ல, அது பிரம்மாண்டமா உருவாக்கி இருக்கிறாங்க. உலகத்திலேயே நம்ம பின்னலாடைன்னு சொல்றோம்னா திருப்பூர்ல பனியன் தண்ணியை தயாரிக்கிற தொழில் தொழிற்சாலைகள் இங்க அதிகமா இருக்கு இல்லையா? அந்த பனியன் தயாரிக்கிற தொழில்ல உலகத்திலே ரெண்டாவது பெரிய நாடு இந்த நாடு தான், பங்களாதேஷ் தான். முதல் நாடு சீனா, ரெண்டாவது நாடு பங்களாதேஷ். இப்ப பெரிய அளவுல உற்பத்தியை பெருக்கி வேலை வாய்ப்பை உருவாக்குறாங்க, கல்வியை உருவாக்குறாங்க, உள்கட்டமைப்பை உருவாக்குறாங்க, மருத்துவத்துக்கான எல்லாத்தையும் உருவாக்குறாங்க. இன்னொரு அதிர்ச்சியான சம்பவம் சொல்லவா? பசி குறியீடு இருக்குல்ல, பசியில பட்டினியில மக்கள் சாகுறாங்க அப்படின்றத கணக்கெடுத்து அதன் அடிப்படையில இந்த நாடு எங்க இருக்குன்னு பார்த்தா இந்தியாவை விட பசி கம்மியா இருக்கிற, பசியால் சாகுறவங்க குறைவா இருக்கிற ஒரு நாடு தான் பங்களாதேஷ். அப்ப இந்தியாவை விட பல குறியீடுல அவங்க முன்னாடி தான் நிக்கிறாங்க. அப்படி அந்த நாட்டை கொண்டு போய் சேர்த்து பசி பட்டினி இல்லாம ஆக்குனவங்க இவங்க. ஆனா இவங்க மேல கொஞ்ச நாளா என்ன வருது அப்படின்னா, சர்வாதிகாரியாக மாறிக்கொண்டிருக்கிறார் ஷேக் ஹசீனா என்று இவர் மேல் குற்றச்சாட்டு உண்டு. எதிர்கட்சிகளும் மற்றவர்களும் இவர் சர்வாதிகாரத்தனத்தை வந்து முதல்ல மூட்டை கட்டணும், நீங்க எங்களுடைய சுதந்திரத்தை விற்று பொருளாதாரத்தை வாங்குறீங்க, அது எங்களுக்கு அவசியமே படாது என்று இவர் மீது குற்றச்சாட்டு வச்சாங்க. சோ இந்த வளர்ச்சி இதெல்லாம் ஒரு ஓரமா இவர் மீது ஒரு நல்ல மதிப்பை ஏற்படுத்தினாலும் ஒரு காலகட்டத்துல இவர் மீது ஒவ்வாமையை உருவாக்கி வச்சிருச்சு. இந்த சூழ்நிலையில தான் இந்த போராட்டம் தொடக்கப்படுது. இந்த போராட்டம் ஒரு பேரழிவை உருவாக்கி இருக்கு. மாணவர்கள் போராட்டம் ஒட்டுமொத்த அந்த மா அந்த நாட்டினுடைய போராட்டமா மாறுது. இந்த நாட்டினுடைய போராட்டமா மாறின பிறகு மிகப்பெரிய வன்முறை இடமா போச்சு. இந்த நாட்டை உருவாக்கி கொடுத்தால முஜிபுர் ரஹ்மான், அவருடைய சிலைகள் உடைக்கப்படுது. அவருடைய சிலைகள், அவருடைய கட்சிக்காரங்க எல்லா தலைவருடைய சிலையும் உடைக்கப்படுது. அதோட இல்லாம யாரெல்லாம் ஷேக் ஹசீனாவுடைய கட்சியில இருக்கிற எம்பிஸ் வீடு, எம்எல்ஏ வீடு, எல்லார் வீடும் தீக்கிரையாக்கப்படுது. நேற்று அந்த அம்மாவே அந்த நாட்டை விட்டே வெளியேறி இந்தியாவுல அடைக்கலம் புகுந்துட்டாங்க. நேத்து அவங்க கட்சிக்காரருடைய ஒரு எம்பியோடைய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ஒண்ணு, அந்த ஹோட்டல்ல தீ வச்சுட்டாங்க. இருபத்தைந்து பேரு செத்து போனாங்க. ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் தீக்காயங்களோடு தப்பிச்சு வந்துட்டாங்க. இன்னும் பலரை காணவில்லை. ஒருவேளை இந்த எண்ணிக்கை கூடலாம். இன்னைக்கு நியூஸை பார்த்தா இன்னும் கூடியிருக்கும். இதுல பெரிய டிராஜடி ஆகி போச்சு. முன்னாள் கிரிக்கெட் வீரர் ஒருத்தர், அவர் பேர் மோர்தாஸ், அவருடைய வீட்டை பெட்ரோலை ஊத்தி கொளுத்திட்டாங்க. அவங்க குடும்பம் தப்பிச்சதுனால உயிர் சேதம் இல்லை, ஆல்ரெடி அவங்க வெளியே போயிட்டதுனால. இந்தியாவினுடைய கலாச்சார மையத்துக்குள்ள நுழைஞ்சு அங்க தீயரிச்சு வச்சு அத்தனை ஃபைலையும் வெளியே வந்து போட்டு தீயரிச்சிட்டாங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அதிபர் மாளிகைக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க. ஷேக் ஹசீனா எந்த மாளிகையில குடியிருந்தாங்களோ அந்த மாளிகைக்குள்ள நுழைஞ்சு எல்லாத்தையும் அடிச்சு உடைச்சு கையில கிடைக்கிற பொருள் எல்லாம் எடுத்துட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு நாளா எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க மக்கள் அங்க இருந்த பொருள்களை எல்லாம். இங்க இருக்கிற ராணுவம் வேடிக்கை பார்க்கிறது. இந்த சூழல் கடுமையாகுது. இந்த கடுமைக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு. ஏற்கனவே இதுக்கு வந்து உச்ச நீதிமன்றம் இதை கையில் எடுத்து இந்த இடஒதுக்கீட்டுலாம் சரி பண்ணிடுவோம், இந்த இடஒதுக்கீடே வேணாம், தொண்ணூத்தி ஏழு சதவீதம் நேர்மையா தகுதி இருக்கவங்க வேலை கொடுப்போம் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. இது போன வாரம் அறிவிக்கப்பட்டது. எல்லாருக்கும் வேலை கொடுத்துருவோம், அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த இடஒதுக்கீடே இல்லைன்னு அறிவிச்ச பிறகும் இந்த போராட்டம் போன வாரம் திரும்ப தொடங்குது. திரும்ப ஏண்டா தொடங்குதுன்னு தான் ஹசீனா வந்து பயங்கரமா அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஏங்க முடிஞ்சு போச்சு, உங்களுடைய கோரிக்கை இடஒதுக்கீடு டமாலிஷ் பண்ணோம், பண்ணியாச்சு, தொண்ணூத்தி ஏழு சதவீதம் நேர்மையாக எல்லாருக்கும் திறன் அடிப்படையில கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. அப்புறம் ஏன்டா இங்க திரும்ப போராட்டம் நடத்துறீங்கன்னு கேட்டா, ஷேக் ஹசீனா இனிமேல் அதிபராக இருக்கக்கூடாது, இந்த செத்து போன இருநூறு பேருக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று போராட்டத்தை மறுபடியும் ஆரம்பிக்கிறாங்க. இது பெரிய அதிர்ச்சியா இருக்கு ஷேக் ஹசீனாக்கு. செத்து போனவங்கள போன ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நூறு பேர் செத்து இருக்காங்க, கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதுல பதினைந்து பேர் போலீஸ்காரங்க, பாதுகாவலுக்கு அவங்களை தடுத்து நிறுத்ததுக்கு வந்த போலீஸ்காரங்க. அதனாலதான் அங்க இருக்கிற போலீஸ்காரங்க எல்லாம் வீட்டுக்குள்ளேயே முடங்கி போயிட்டாங்க. அரசு ஊழியர்கள்லாம் வீட்டுக்குள்ளேயே முடங்கி போயிட்டாங்க. அஞ்சுறாங்க, வெளியே வர்றதுக்கே பயப்படுறாங்க. அப்படியான ஒரு சூழல் அங்க ஆயிப்போச்சு. இந்த சூழ்நிலையில தான் இந்த இறந்து போன இருநூறு பேருக்கு நியாயம் கேட்டு ஒரு போராட்டத்தை மீண்டும் கையில் எடுக்கிறாங்க. இப்பதான் அங்க இருக்கிற கட்சிகளான communist கட்சிகளும் தொழிலாளர் கட்சியும் திரும்ப திரும்ப நாங்க வான் பண்ணியும் நீங்க கேட்கல அப்படின்னு ஹசீனா மேல ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி அமெரிக்காவினுடைய உள்வேலை இருக்கின்ற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க அங்க இருக்கிற communist பார்ட்டியும் தொழிலாளர் கட்சியும். இன்னொரு பக்கம் பார்த்தா இந்தியா ஏற்கனவே எச்சரிச்சிருக்கு பங்களாதேஷ். அதுவும் ஷேக் ஹசீனாவை அழைத்தே எச்சரிச்சிருக்கிறாங்க. எதுக்காக இந்தியா எச்சரிச்சிச்சு அப்படின்னா, போன ஜூன் மாசம், இப்ப போன ஜூன் மாசம் வாக்கர் உஸ் ஜமான் அப்படின்ற நபரை தான் அந்த நாட்டினுடைய ராணுவ தளபதியாக தேர்ந்தெடுக்கிறாங்க இந்த அம்மா. அப்பவே இந்தியா கூப்பிட்டு என்ன எச்சரிச்சிருக்கிறாங்கன்னா, இவர் வந்து இவர் மேல வந்து அவ்வளவு நம்பிக்கை இல்லை, இவர் உங்களுக்கு ஏதோ பண்ண போறாருன்னு எங்களுக்கு தகவல் வருது, அதனால நீங்க கவனமா இருங்க, இவரை வந்து நியமிக்கிறதுல கூடுதல் கவனத்தோட இருங்க அப்படின்னு இந்தியா நட்பு நாடு என்கிற முறையில அவங்களுக்கு எச்சரிக்கை விட்டுருக்காங்க. இதைத்தான் அங்க உள்ள இருக்கிற பலரும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இப்ப அது வெளிப்பட ஆரம்பிச்சிருக்கு. இந்த வாக்கர் தான் இந்த அம்மாவை நிர்பந்தப்படுத்தி நீங்க அதிபர் இருந்து சைன் பண்ணிட்டு போங்க, நீங்க இனிமேல் பதவியில இருக்காதீங்க, நீங்க உயிரோட தப்பிச்சு போயிருங்க, நான் இதை பாத்துக்கிறேன் அப்படின்னு அவங்கள மிரட்டி கையெழுத்து வாங்கி அவங்களை வெளியே அனுப்பியிருக்காரு. இப்ப அவர் தான் அன்னைக்கு அவர் வெளியேறின அன்னைக்கு ஹெலிகாப்டரை வெளியேறி இந்தியாவில் இருக்கிற திரிபுராவுக்கு வந்துட்டாரு. திரிபுராவில தான் தஞ்சம் பூந்திருக்கிறார். அதுல இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னா, அங்க இருந்து அவர் இங்கிலாந்துக்கு போறதா இருந்தது. இப்ப இங்கிலாந்து நாடு அவருக்கு விசா கொடுக்க மறுத்து விட்டது. வேற நாடுகள், ஐரோப்பிய கண்ட்ரிகள் எல்லாம் இவருக்கு விசா கொடுக்க மறுக்கிறது. அப்ப ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் ஒட்டுக்கா நின்னு இவருக்கு எதிராக ஒரு வேலையை செய்யுது. பின்னாடி அரசியல் நம்ம புரிஞ்சுக்கணும். இவருக்கு ஏன் கொடுக்கல? வெளிநாடுகளினுடைய தலையீடு இல்ல, இது வெறும் மாணவர் போராட்டம் அப்படின்னா, அங்க மாணவர் போராட்டத்துல, உள்நாட்டு போராட்டத்துல அவர் பாதிக்கப்பட்டிருக்காரு. அவர் எல்லா நாடுகளும் அவரை வரவேற்கலாம். ஏன்னா ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டிருக்கோம். உலக நாடுகள்ல இது போன்ற ஒரு ஒரு பிரச்சனை வருகிற போது நட்பு அடிப்படையில அவங்கள காப்பாத்துறலாம்னு ஒப்பந்தமே போட்டு போடப்பட்டிருக்கு உலக நாடுகள் கடையில. அப்படி இருக்கும்போது ஏன் இங்கிலாந்து ஏத்துக்கல, ஏன் அமெரிக்கா உள்ள விடல, ஏன் மற்ற ஐரோப்பிய நாடுகள் உள்ள விடல அப்படின்னா, அதுதான் அவர்களுடைய தெளிவான அரசியல். இதத்தான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடில இருந்து communist கட்சியும் தொழிலாளர் கட்சியும் கத்திக்கிட்டு இருக்கு அந்த நாட்டுல. அப்ப உங்களுக்கு புரிஞ்சு போச்சா? இந்த அம்மா வந்து இந்தியாவுல தஞ்சம் புகுந்துட்டாங்க. இப்ப அங்க போனீங்கன்னா அங்க தொழிலாளர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பார்லிமெண்ட்ல பேசுறாங்க. தொழிலாளர் கட்சியினுடைய தலைவர் ரஷீத் கான் மேனன், தொழிலாளர் கட்சியினுடைய தலைவர் பேரு ரஷீத் கான் மேனன். அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி பார்லிமெண்ட்ல டிஸ்கஷன் ஆயிருக்கு. இந்த நாட்டை அமெரிக்கா அழுத்தம் கொடுக்கிறது. செயின்ட் மார்டின் ஒரு தீவு இருக்கு பங்களாதேஷ்ல. இந்த செயின்ட் மார்டின்ற தீவுக்குள்ள நிரந்தர படைகளை நிறுத்துகிற தளம் அமைக்க வேண்டும், எங்களுக்கு நீங்க ஒத்துழைக்கணும் அப்படின்னு அமெரிக்கா இவங்களை நிர்பந்தப்படுத்துது. ஏற்கனவே இங்கே சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு பெரிய போட்டி இருக்கு. இந்த ஹசீனா சீனாவோட நட்புறவுல இருக்கிறாங்க, இந்தியாவோட நட்புறவுல இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில அமெரிக்கா என்ன நிர்பந்தப்படுத்துனா, செயின்ட் மார்டின்ற அந்த தீவுல ஒரு நிரந்தரமான ஒரு தளத்தை, ராணுவ தளத்தை நாங்கள் அமைத்துக் கொள்வதற்கு எங்களுக்கு நீங்க உதவி செய்யணும்னு நிர்பந்தப்படுத்துறாங்க. அதோட இந்த பல்வேறு வகையான ராணுவ அமைப்புகள் அமெரிக்கால இருக்கு. குவாட் போன்ற அமைப்புகள், இந்த குவாட் போன்ற அமைப்புகள்ல உங்க ராணுவம் வந்து சேர்ந்துக்கணும், உங்க ராணுவத்தினுடைய ஆட்கள் எங்களுக்குள்ள வந்து பங்கெடுக்கணும். இப்ப உலக நாடுகள்ல எங்கேயாவது பிரச்சனைனா அமெரிக்கா ஒரு படையை அனுப்பும். அந்த படையில ஊர்ல ஏப்ப சாப்பையா இருக்கிற நாடுகள்ல இருந்த அத்தனை வீரர்களும் போய் சாகணும். ஆனா இவன் வந்து அங்க ஆயுதத்தை வித்து காசு சம்பாதிச்சு வைப்பான். அமெரிக்கா உலக நாடுகளின் அடியாள்ன்ற நமக்கு எல்லாம் தெரியும். அந்த அடியாள் தான் இந்த நாட்டை, பங்களாதேஷ்ன்ற குட்டி நாட்டை கட்டாயமா எங்களுடைய ராணுவத்துக்குள்ள நீங்க சேரணும்னு நிர்பந்தம் கொடுக்குறாங்க. ஷேக் ஹசீனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பார்லிமெண்ட்ல இதை குறித்து டிஸ்கஸ் பண்றாங்க. இது மிகப்பெரிய அழுத்தமா இருக்கு, நம்ம நாட்டை உடைப்பதற்கான பல வேலைகளை பார்க்கிறாங்க அப்படின்னு டிஸ்கஷன் முடிச்சுட்டு ஒருபோதும் அமெரிக்காவின் அத்துமீறலுக்கு அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு முடிவெடுக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. இது பார்லிமெண்ட்ல முடிவெடுக்கப்பட்டது, நீங்க நியூஸ்ல பார்த்தா தெரியும். இந்த முடிவுக்கு பின்னாடி என்ன ஆகி போயிருதுன்னா, அமெரிக்கா தன் வேலையை காட்ட ஆரம்பிக்கிறது. அமெரிக்காவுடைய வேலை என்ன? இஸ்லாமிய நாடுகளுக்குள்ள ஊடுருவ பார்க்கும். அங்க ஊடுருவ முடியலன்னா அங்க இருக்கிற மக்களை தூண்டி அந்த அரசுக்கு எதிராக ஒரு பெரிய கிளர்ச்சியை உண்டாக்கி அந்த கிளர்ச்சியின் மூலமாக ஒரு டம்மி அரசை உருவாக்கி தன் ஆதிக்கத்தின் கீழ் அமெரிக்கா கொண்டு வரும். வளைகுடா நாடுகள்ல பல நாடுகள் நாசமா போச்சு. அத்தனை இஸ்லாமியர்களுடைய நாடு. உள்ள புகுந்து குழப்பத்தை உண்டாக்கி அங்க ஒரு பொம்மை ஆட்சியை உருவாக்கி அவங்கள வச்சு இவங்க சம்பாரிச்சுக்கிறது. அங்க இருக்கிற கனிம வளங்களை, அங்க இருக்கிற பெட்ரோலிய வளங்களை எல்லாம் சுரண்டி தின்னுட்டு எனக்கு என்னன்னு நெஞ்ச காமிச்சிட்டு உட்கார்ந்து இருக்கிறது இந்த அமெரிக்காவினுடைய வேலை. அதைத்தான் இங்கேயும் உருவாக்கி இருக்கிறார்கள். இதை நாங்க ரெண்டு வருஷமா சொல்லிட்டு இருக்கிறோம். திட்டமிட்டு மாணவர்களுடைய நேர்மையான போராட்டத்தை திசை திருப்புகிற வேலையாக, வேறு விதமான உள் வேலையாக எதிர்கட்சிகளையும் சேர்த்துக்கிட்டு இந்த வேலையை பார்த்துட்டாங்க அப்படின்னா அங்க இருக்கிற communist கட்சிகளும் அங்க இருக்கிற தொழிலாளர் கட்சி போன்ற கட்சிகள் எல்லாம் பயங்கர குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் தான் ராணுவம் இன்றைக்கு ஒரு அறிவிப்பை செய்திருக்கு. நோபல் பரிசு பெற்றவரான ஒரு சமூகத்துக்காக இயங்கக்கூடியவரான யூனுஸ் என்பவரை ஒரு தலைவர் அப்படின்னு சொல்றாங்க. அவரை அவரை இப்ப இருக்கிற இடைக்கால ஆட்சியினுடைய தலைவராக நியமிச்சிருக்கிறாங்க. ஏன்னா மாணவர்கள் கோரிக்கை அதைத்தான் சொல்லியிருந்தாங்க. மாணவர்கள் போராட்டத்தின் போது யூனுஸ் அவர்களைத்தான் நாம வந்து தலைவராக்கணும், அவரை தான் அதிபராக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ராணுவ ஆட்சி எங்களுக்கு வேண்டாம் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா போராட்டத்தை முடிச்சுட்டு போற வழியில கொடியோட போய் ராணுவத்தினரை கட்டி பிடிச்சி கை கொடுத்துட்டுலாம் வந்தாங்க. சோ அந்த பசங்களுக்கு குழப்பமான ஒரு அரசியல் சூழல். மொத்தமா அந்த நாடே நாசமா போச்சு, ரெண்டா பழந்து போச்சு, ஒண்ணுமே இல்லாம ஆக்கி போச்சு. அடிப்படை கட்டமைப்பு இல்லை, எதுவுமே இல்லை. ராணுவம் இதை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு பொம்மையாக ஒரு ஆட்சியை உருவாக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் இடையில இந்த அம்மா வந்து இந்தியாவில மாட்டிக்கிட்டாங்க. இதெல்லாம் தாண்டி அமெரிக்கா ரொம்ப கரெக்டா ஸ்கெட்ச் போட்டு அந்த நாட்டை தூக்கி இருக்கு. இதையும் சேர்த்து நம்ம பேசணும். வெறும் மாணவர் போராட்டம் புரட்சி அது மட்டும் சொல்லிட்டு போயிட முடியாது. மாணவர்கள் போராட்டம் நியாயமானதாங்க. எல்லா இடஒதுக்கீடும் உங்க கட்சிக்காரனுக்கே கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா எங்களுக்கு என்னன்னு கேட்கறது நியாயம் இருக்கு. ஆனால் அந்த போராட்டம் எப்படி வன்முறையாச்சு, எப்படி சிலைகள் அகற்றப்பட்டன, எப்படி நாற்பது பேர் ஐம்பது பேர் செத்து கடைசியில இருநூத்தி ஐம்பது பேருக்கு மேல செத்து இருக்காங்க. எப்படி எங்க ஊர்ல என்ன போராட்டம் நடத்துனாங்க மக்கள்? ஜல்லிக்கட்டுக்கு எதிராக அடிச்சு ஒன்றிய அரச மொட்டி மூட்டை வச்சாங்க. ஒரு சின்ன அசம்பாவிதம் இல்லையே. அப்ப தெளிவான திட்டத்தோடு இந்த போராட்டம் தொடங்கப்படலையா? இல்ல இடையில எதிர்கட்சிகள் வேற அமெரிக்கா போன்ற கூட்டணியோடு சேர்ந்து உள்வேலை பார்த்துட்டாங்களா என்ற பல கேள்விகள் இருக்கு. அதுக்கு பல பதில்களும் இருக்கு. ஒரு நாட்டினுடைய மக்கள் புரட்சி அதிகாரத்துக்கு எதிராக இருக்க வேண்டும், அதுல மாற்று கருத்தே இல்லை. மோடிக்கும் அதே எச்சரிக்கை தான். மக்களுக்கு பயன்படாத எந்த ஆட்சியும் மக்கள் அடிச்சு தூக்கி எறிவாங்க, அது மோடியும் புரிஞ்சுக்கணும். ஆனால் இந்த கலவரம் குறித்து, இந்த போராட்டம் குறித்து இன்னும் நாம் ஆய்வு செய்ய வேண்டும். அது போன்ற ஒரு நிகழ்வு நம்மை போன்ற அண்டை நாடுகளுக்கும் வந்துக்கிறாம பாத்திரணும்.